வாங்க சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? Thanks sister, லைவுக்கு வந்ததுக்கு, சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. Thanks thanks அக்கா, thanks அக்கா. வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? உங்கள் லைவ் எத்தனை மணிக்கு அக்கா? வாங்க அண்ணா. தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. மதிய வணக்கம் அண்ணா. இல்லை, நான் இனிமேல் தான் சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா. அக்கா என்னுடைய முதல் லைக் தென். சரிக்கா, சரி அண்ணா, சரி அண்ணா. எப்போ இருக்கீங்க? நல்லா இருக்கேன்க்கா, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? மலையாளத்தில் தான் புரிய மாட்டேங்குது. அதனால தான் நான் வந்து லைக் மட்டும் கொடுத்துட்டு ஏதோ எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் ரெண்டு வார்த்தை நீங்கிட்டு வந்துடுறேன். வேறு ஒன்றும் இல்லைக்கா. சப்போர்ட் பண்ணுங்கள் அக்கா. உங்களுடைய ஷார்ட்ஸ் வீடியோ கமெண்ட் பண்ணி இருக்கும் இருந்தது, பார்த்துருக்கீங்களா? அக்கா உங்களுடைய ஷார்ட்ஸ் வீடியோவில் கமெண்ட் பண்ணி இருந்தேன். ஆ வந்திருக்குண்ணா, வந்திருக்குண்ணா. உங்களுக்கு தங்கச்சியாக தான் இருப்பேன் அண்ணா. அக்காலாம் கூப்பிடாதீங்க. அக்கா நான் இன்னும் சாப்பிடவில்லை, இனிமே தான் சாப்பிடணும் அக்கா. இல்லை இல்லை, நான் தான் உங்களை அண்ணன் கூப்பிட்ற மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு தங்கச்சியாக தான்ண்ணா வரும். அக்காலாம் கூப்பிடாதீங்க. நான் பார்த்தேன் அது தான் போகணும், ஒரு டைம் போகணும்.
அக்கா என்று கூப்பிடுவது தவறில்லை. இல்லை இல்லை, நான் தங்கச்சா தான் வரணும்னு சொல்கிறேன். உங்களுக்கு ஏஜ் என்ன ஆகுது சொல்லுங்கள். நான் அக்காவா தங்கச்சான்னு சொல்கிறேன். நானாக வந்து தங்கச்சா தான் வரணும் உங்களுக்கு. அக்கா வரமாட்டேன். அவ்வளோ பெரிய பொண்ணெல்லாம் இல்லைண்ணா. தவறுன்னு சொல்லலைண்ணா, சொல்கிறேன். அக்கான்னு வராது, தங்கச்சி தான் வரும்னு சொல்கிறேண்ணா. நான் கோர்ட்டில் இருக்கிறேன் அக்கா. நான் வெளியில் வந்தவுடன் இருக்கிறேன். Okay bye. சரிண்ணா சரிண்ணா, thanks அண்ணா. சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. சரிண்ணா, நீங்கள் பாருங்கள் பாருங்கள்.